வணக்கம். இன்னைக்கு நாம வழிகாட்டி வகுப்பு நடத்த வந்த இடம் வெள்ளாங்குழி அரசு மேல்நிலைப்பள்ளி. இங்கே படிக்கிற ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றின விளக்கத்தை கொடுக்க தான் வழிகாட்டி வகுப்பு நடத்த இங்கே நம்ம வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நாம வழக்கம் போல பத்து பதினொன்று அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசை கொடுத்துட்டு மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் எளிதாக புரியும்படியும் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, அப்படியே ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டோட கிளாஸும் போச்சு. கிளாஸ் முடிவில் பல கேள்வி கேட்டவங்க, நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னவங்க, கிரியேட்டா யோசித்தவங்க அப்படின்னு பல பரிசு அள்ளி கொடுத்தவங்க. மதிய சாப்பாடு இன்னைக்கு அவங்க கூட தான். வாங்க நம்ம கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
இந்த இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இன்னும் நல்லது. ஆனால் சில பிள்ளைங்களுக்கு தெரியாது என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த கோர்ஸ் மட்டும்தான் இருக்குது, இந்த இதில் மட்டும்தான் நம்ம போக முடியும், வேறு கோர்ஸ் இல்லை, இது இதை படிக்க என்னென்னா போகலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தாட் இருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ சொல்லும்போது ஓ இவ்வளோ கோர்சஸ் இருக்கா, அந்த கோர்சஸ்லேயும் நம்ம போய் பார்க்கலாமா அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சு.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃபீல்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருந்தேன். ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபீல்டை பற்றி வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். கிளாஸ் மாதிரியே ஃபீல் ஆகல, சும்மா ஃப்ரெண்டு கூட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்து இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஃபுல்லாக ஸ்டடிலே இருந்தோம்னா நமக்கு வந்து மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகும் அப்படின்னு நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நீங்கள் வந்து நிறைய கேம்ஸ்லாம் வச்சு என்டர்டைன்மெண்ட்டும் சரி ஸ்டடியும் சரி ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது.
இன்னைக்கு ஃபுல் டே நல்ல என்ஜாய்மெண்டா ஜாலியா இருக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு நன்றி, வணக்கம்.
ரெக்க நமக்கு ஏன் முளைச்சிருச்சு, பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து, புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம், கொண்டாடு குத்தாட்டம் போடு, உலகம் உனக்காக இருக்கே ஒன்ன வச்சு கொண்டாட, திறமை இருந்தாலே ஊரே ஒன்ன சுத்தும் வண்டாக, ஒன்னா சேர்ந்து பறந்து போக ரெக்க நமக்கு ஏன் முளைச்சிருச்சே, பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து, புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம், கொண்டாடு குத்தாட்டம் போடு. ஓ.
உங்க பகுதியில் இருக்கிற அரசு பள்ளிக்கு நாங்க வரணும்னு நீங்க ஆசைப்பட்டா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவலுக்கு மறக்காம நம்ம Nellai Life பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.